தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
துவக்க உரை இந்த பள்ளியினுடைய இமாம் மௌலவி ஹாஃபில் அஸதுல்லா கௌசி ஹஸ்ரத் அவர்கள் சிறிது நேரம் இன்ஷா அல்லாஹ் துவக்க உரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமத்தால் போற்றி ஆரம்பம் செய்கிறேன். கண்மணி நாயகம் முத்து முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய ஷஃபாஅத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை மறுமையிலும், அன்னாருடைய துவாவை பெறக்கூடிய பாக்கியத்தை இம்மையிலும் வல்ல ரஹ்மான் நாம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். தஞ்சை நகர வட்டார ஜமாஅத்துல் உலமா சார்பாக மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த மீலாது சிறப்பு நிகழ்வுகளிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த சிறப்பான நிகழ்விலே இரு சிங்கங்கள் இன்னும் சற்று நேரத்தில் கர்ஜிக்க உள்ளது. அதற்கு முன்பு சில செய்திகளை மட்டும் சொல்லி அவர்களுக்கு நேரத்தை ஒதுக்க ஆசைப்படுகின்றேன். ஜமாத்துல் உலமா சார்பாக ரமலான் வந்துவிட்டால் புனித ரமலானே வருக என்பதை கொண்டு ரமலானுடைய சட்டத்திட்டங்களை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்துவதும், ஹஜ்ஜினுடைய மாதம் வந்துவிட்டால் இறையில்லமான காபாவுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளுக்கு வழிகாட்டி வகுப்பு நடத்துவதும், ஹிஜ்ரி புத்தாண்டு வந்துவிட்டால் ஹிஜ்ரத்து, கர்பலா போன்ற நிகழ்வுகளை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை தாண்டி மீலாது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ரபியுல் அவ்வல் ரபியுல் ஆஹிர் வந்துவிட்டால் அன்னாருடைய மீலாதையும் சிறப்பாக நடத்தி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த சிறப்பான சேவை தொன்று தொட்டு நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா தந்து அருள் புரிவானாக.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாதை கொண்டாடலாமா வேண்டாமா என்ற ஒரு விவாத சர்ச்சைகள் நம்முடைய சமூகத்திலே இருந்து வந்து வருகிறது. ரமலானை பற்றி பேசும்போதெல்லாம் அதை சர்ச்சைக்குரியதாக யாரும் பேசுவதில்லை. ஹஜ்ஜை பற்றி பேசும்போதெல்லாம் அதை பித்அத் என்றோ ஷிர்க் என்றோ யாரும் சொல்வதில்லை. ஹிஜ்ரத்தினுடைய வரலாறுகளை பற்றி பேசும்போது, அந்த மாதத்தை பற்றி பேசும்போது அது எந்த ஒரு சர்ச்சைக்குரிய கருத்துக்களாக நம்முடைய சமூகம் சொல்வதில்லை. ஆனால் மீலாது என்று சொன்னாலே அது கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா என்று ஒரு கூட்டம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் 1500வது இந்த ஆண்டு உலகமெங்கும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பெருமானாருடைய புகழ் பாடப்பட்டது. தமிழ்நாட்டிலும் கூட தமிழக முதலமைச்சரால் ஏற்பாடு செய்து சென்னையிலும் மிக சிறப்பாக இந்த விழா கொண்டாடப்பட்டது. இந்த ஆண்டு இஸ்லாமியர்கள் கூட கொண்டாடலாமா வேண்டாமா என்று சர்ச்சைக்குள்ளான கருத்துக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய காலத்திலே திரையுலக பிரபலங்கள் இந்த ஆண்டு மீலாது விழாவை நடத்தியிருக்கிறார்கள். அரசியல்வாதிகள் மீலாது விழாவை நடத்தியிருக்கின்றார்கள். அந்த மேடைகளிலெல்லாம் இஸ்லாம் அல்லாத சில தலைவர்கள் நம்முடைய சமூகத்திற்கு வைக்கப்பட்ட வேண்டுகோள் என்ன தெரியுமா? இந்த மீலாது விழாவை கடந்த 30 ஆண்டுகளாக நீங்கள் ஏன் நடத்தாமல் போனீர்கள்? பொதுமக்களுக்கு மத்தியிலே மத நல்லிணக்கமாக நடத்தப்பட வேண்டிய மீலாது விழாக்கள் கடந்த 30 ஆண்டுகளாக இந்த சமூகத்தில் நீங்கள் தோய்வு ஏற்படுத்திய காரணத்தினால் உங்களுக்கு கிடைக்கப்பட்ட பட்டம் என்ன தெரியுமா? நீங்கள் ஒரு தீவிரவாதி, நீங்கள் ஒரு பயங்கரவாதி. ஹசரத் அவர்கள் சொன்னதை போன்று ஒரு காலத்துல ஊர்ல வெளி மீட்டிங்கில் பெருமானார் அவர்களை பற்றிய விஷயத்தை பற்றி சொல்லப்படும். எப்பொழுது பெருமானார் அவர்களுடைய ஹதீசுகளும் பெருமானார் அவர்களுடைய வாழ்வியலும் சமூகத்திற்கு சொல்லப்படுமோ அப்பொழுதெல்லாம் அந்த சமூகம் இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கப்படும். கத்தாரிலே நடைபெற்ற ஒரு உலக கோப்பையினுடைய ஒரு மேட்சில் ஒரே ஒரு ஹதீஸ் ஆங்கிலத்தில் பதாகையில் எழுதப்பட்டது. அது உலகமெங்கும் திரும்பி பார்க்கப்பட வைத்தது. அந்த ஒரு ஹதீஸை மையமாக ஆய்வு செய்த எத்தனையோ ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்களும் இஸ்லாம் அல்லாதவர்களும் இஸ்லாத்தின் பக்கம் வந்தார்கள். என்ன ஹதீஸ்? The smile is also a donate, that's all. முகமலர்ச்சியோடு உன்னுடைய சகோதரனிடத்தில் நீ பேசுவதும் ஒரு தர்மமாகும். The smile is also a donate. இந்த ஹதீஸ் ஒற்றை வரி ஹதீஸ் பெருமானார் அவர்கள் கற்றுக் கொடுத்தது. இன்று கூட திருமண விழாவிலே நான் பேசினேன். உங்களுக்கு நீண்ட ஆயுள், நிறைவான செல்வம், சரீர ஆஃபியத். நீண்ட ஆயுள், டாக்டர் அவர்களும் உட்கார்ந்துருக்கிறாங்க. நீண்ட ஆயுள் வேணும், ஆரோக்கியமான வாழ்க்கை வேணும், அது மட்டுமல்லாம நிறைய செல்வத்தோடு வாழ வேண்டும். யாருக்கெல்லாம் ஆசை இருக்கின்றதோ நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்த ஒரு டிப்ஸ் நான் சொல்றேன். இது முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, இஸ்லாம் அல்லாதவர்களுக்கும் சொல்கின்றேன் என்று சொன்னவுடன் இஸ்லாம் அல்லாதவர்களெல்லாம் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பிச்சாங்க.
அதிகமாக கல்யாணங்கள்ல போய் கலந்துக்கோங்க, உங்களுக்கு ஆயுள் நீட்டி கொடுக்கப்படும், ஆரோக்கியமான வாழ்வை கொடுக்கப்படும். இது நான் சொல்லல, நபிகள் நாயகம் சொன்னாங்க. யாருக்காவது ஆயுள் நீட்டி ஆரோக்கியத்தோட வாழணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஃபல் யசிம் ரஹிமஹு, உங்களுடைய சொந்த பந்தங்களோடு தாய் சொந்தங்களோடு சேர்ந்து வாருங்கள் என்று சொன்னார்கள். இது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, குடும்ப உறவை பேணி வாழச் சொன்னார்கள் பெருமானார். குடும்ப உறவுகளை பேணி வாழ்வதற்குண்டான ஒரு இடம் என்று திருமண விழா. அந்த விழாவிலே மாமன் மச்சான்களை பார்த்து, வரக்கூடிய உறவினர்களை பார்த்து ஒருவருக்கொருவர் நீங்கள் முக மலர்ச்சியோடு பேசுவதை கொண்டு உங்களுக்கு தர்மம், அது மட்டுமல்லாமல் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்ற ஒரு சிறப்பான செய்தியை பெருமானார் அவர்கள் சொன்ன செய்தியை சொன்னதற்கு பிறகு ஒரு மாற்று மத சகோதரர் இவ்வளவு செய்திகளையும் நபிகள் நாயகம் உங்களுக்கு சொல்லி கொடுத்தார்களா என்று நமக்கு அவர் கேட்டு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு. அப்ப நம்ம கொண்டு போய் செய்திகளை சொல்லல, சொல்லாட்டா சில பேர் என்ன செஞ்சிருவாங்க, தவறான கருத்துக்களை சொல்லிவிடுவார்கள். சமீபத்தில் இஸ்லாத்துக்கு எதிரான சர்ச்சைக்குரிய கருத்துக்களையே சொல்லக்கூடிய ஒரு அதி மேதாவி ஒருவர் பேசினார். நபிகள் நாயகம் இந்தியாவை யார் படையெடுத்து வெற்றி கொண்டு இந்தியாவை படையெடுப்பார்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. எனவே தான் முகலாய மன்னர்கள் இருந்து எல்லாம் இந்தியாவை படையெடுத்து வந்தான் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு நபிமொழி இருப்பதாக ஒரு தவறான கருத்தை அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? இந்தியாவை படையெடுத்து வருபவனுக்கு சொர்க்கம் உண்டு என்று நபிகள் நாயகம் சொன்னதாக அவர் ஒரு ஹதீஸ சொல்லி காட்டார். எப்படி விஷ பரப்புகள் பாருங்க. இஸ்லாமிய பெருமானாருடைய அந்த வாழ்வியல், அற்புதமான வாழ்வியலை நாம் சரியான முறையில் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்காவிட்டால் இது போன்ற விஷ கருத்துக்கள் சொல்லி சேர்ப்பார்கள். உடனே அந்த அதி மேதாவினுடைய அந்த ஹதீஸுக்கு மறுப்பாக, அவன் சொன்ன அந்த கருத்துக்கு மறுப்பாக நான் போட்டேன், அண்ணன் அது இந்தியாவுக்கு சொன்ன ஹதீஸ் அல்ல, அது கிஷ்டின்தியா என்று சொல்லப்படக்கூடிய துருக்கிக்கு சொன்ன ஹதீஸ். துருக்கி இஸ்தான்புல் கிஷ்டின்தியாவை யூதர்களால் அந்த மக்கள் அடிமைத்தனம் படுத்தப்பட்டு, அந்த அடிமைப்படுத்தப்பட்ட அந்த மக்களுக்கு சென்று சுதந்திரத்தை யார் வாங்கி கொடுப்பார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பான் என்ற கருத்தின்படி உள்ள ஹதீஸை கிஷ்டின்தியா என்ற வார்த்தையை இந்தியாவாக மாற்றிவிட்டு விஷ பரப்புகள் செய்யப்பட்டு இன்னைக்கு இஸ்லாத்தின் மீதும் நபிகள் நாயகம் சொன்ன கருத்துக்கள் மீதும் தவறான செய்திகளை மக்களுக்கு மத்தியிலே சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, மீலாது விழாக்கள் இன்னும் சிறப்பாக தெருவெங்கும் வீதி எங்கும் ஊரெங்கும் எல்லா மக்களையும் கூப்பிட்டு நடத்த வேண்டிய அவசியமான காலகட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். பெருமானார் அவருடைய வரலாற்றை பற்றி பேசும் பொழுது அவர்களுக்கு நாம் என்ன சொல்கின்றோம்?
அந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் மீலாது அப்படின்னு சொல்கின்றோம். ஏனென்றால் உலகத்தில் எத்தனை புரட்சியாளர்கள் வந்திருக்கலாம், ஆனால் அவருடைய புரட்சிகள் எல்லாம் அவர்கள் பிறந்ததற்கு பிறகு பேசப்படும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் பிறப்பதற்கு முன்பே, இந்த பிரபஞ்சத்தை படைப்பதற்கு முன்பே அல்லாஹ் பேசினான். இந்த வானத்தையும் பூமியையும் இந்த உலகத்தையும் படைப்பதற்கு முன்பு நாயகத்தினுடைய மீலாதை பற்றி, பிறப்பை பற்றி அல்லாஹ் பேசினான். நபிகள் நாயகம் பிறக்க இருக்கின்றார்கள் என்று ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பேசினார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் பேசிய வரலாற்றை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். ஈசா நபி வரை நபிகள் பெருமானார் அவர்கள் பிறப்பதற்கு முன்பு இந்த உலகம் பெருமானார் அவர்கள் பிறக்க போகிறார்கள், பெருமானார் அவர்கள் பிறக்க போகிறார்கள் என்று சொன்னார்கள். பிறந்ததற்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹில்லதி ஆதானி ஹாதல் குலாம தய்யிபல் அர்தானி கது சாத ஃபில் மஹதி அலல் கில்மானி என்று அரபுலகம் பேசியது. பெருமானார் அவர்கள் கத்னா செய்யப்பட்டவர்களாக சராசரி குழந்தைகளை போன்று உடலில் நஜீஸ் இல்லாமல் சுத்தமாக பிறந்தார்கள். அப்படி பரிசுத்தமாக பிறந்த மா நபியை மக்கமா நகர பெண்கள் எல்லாம் தண்ணீரை ஊற்றி குளிப்பாட்டும் பொழுது சொன்னார்கள், உடலில் இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய அசுத்தங்களை எல்லாம் தண்ணீர் சுத்தம் செய்யலாம், ஆனால் தண்ணீர் வாழ்நாளிலே தன்னைத்தானே சுத்தப்படுத்திக் கொள்வது எப்பொழுது தெரியுமா? நபிகள் நாயகத்தினுடைய மேனியின் மீது படுவதின் மூலமாக என்று சொன்னார்கள். உலகில் இருக்கக்கூடிய அசுத்தங்களை எல்லாம் தண்ணீர் சுத்தம் செய்கின்றது, ஆனால் மா நபியினுடைய உடலில் மீது படுவதின் மூலமாக தண்ணீர் தன்னைத்தானே சுத்தப்படுத்திக் கொண்டது என்று பெருமானார் அவர்களுடைய அந்த சிறப்பை பற்றி பேசுவார்கள். தௌராத், இன்ஜீல், ஜபூர், குர்ஆன் இந்த வேதத்தையும் தாண்டி இந்து மக்களால் சொல்லப்படக்கூடிய பவிஷ்ய புராணம், பெருமானார் அவர்கள் பிறப்பதற்கு 600 ஆண்டுகளுக்கு முன்பு ஏதஸ்த மின்னஞ்சரே மிலேச்ச ஆச்சரியன சமன்வித முஹம்மத் இதுக்கியாத சிஷ்ய சாஹா மருஸ்தல நிவாசனம், பெருமானார் அவர்களை பற்றி சமஸ்கிருதம் பேசியது. அரபு நாட்டிலே ஒரு ஆச்சரியார் தோன்ற இருக்கின்றார். ஏதஸ்த மின்னஞ்சரே மிலேச்ச ஆச்சரியன சமன்வித முஹம்மத், அவருடைய பெயர் முஹம்மத் என்று இதிகாசம் சமஸ்கிருத வேதம் பேசியது. இஸ்லாமியர்களை இஸ்லாமிய வேதத்தையும் தாண்டி பெருமானார் அவருடைய புகழ் சமஸ்கிருத வேதங்கள் பேசியது. பிறப்பிற்கு முன்பு பிறக்க போகிறார்கள் என்று பேசிய இந்த உலகம் பிறந்ததற்கு பிறகு பிறந்து விட்டார்கள் என்று அவர்கள் கொண்டு வந்த அற்புதமான தத்துவத்தை இந்த உலகத்திற்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இந்த விழா இரண்டு இரட்டிப்பான விழா. ஒன்று மான் நபியை புகழக்கூடிய மீலாது விழா, இன்னும் ஒன்று அவர்கள் வழியில் வந்த சையீதுனா கௌதுல் ஆலம் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ராஹுல் அசீஸ், மிகப்பெரிய புரட்சியாளர். 93 ஆண்டுகள் 900 ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த தேசத்திலே வாழ்ந்து மிகப்பெரிய புரட்சி செய்தவர்கள் சையீதுனா கௌதுல் ஆலம் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி. அவர்களுடைய பெயரை எங்களுடைய சில ஊர்களிலே ஹுத்துபாக்களில் ஓதுவார்கள். அப்படி சித்திக் ஹுலஃபா இர் ராஷிதீனுடைய பெயரை தாண்டி கௌதுனா முஹையத்தீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்களுடைய பெயரை ஹுத்துபாவிலே பிரசங்கம் செய்யும் பொழுது சில சர்ச்சைகள் எழுந்தது. அது எப்படி குத்துபாவிலே மொய்தீன் ஆண்டவர்களை பற்றி நீங்கள் ஓதலாம் என்று. அப்பொழுது உலமாக்கள் உடனே சொன்னார்கள், ஏன் மொய்தீன் ஆண்டவர்களை பற்றி தொழுகையில் நீங்கள் ஓதுவதில்லையா? பெருமானாருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் தானே கௌது நாயகம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த. அல்லாஹ் யா அல்லாஹ், பெருமானார் அவர்கள் மீது என்னுடைய சலவாத்தும் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் மீது சலவாத் சொல்வதின் மூலமாக சையதுனா ஹசன், சையதுனா ஹுசைன் என்ற ஜத்திலே யாரெல்லாம் வருகின்றார்களோ அத்தகைய பெருமானாருடைய குடும்பத்தை பற்றி அவர்கள் மீது சலவாத் சொல்வதை பற்றி நாம் தொழுகையில் ஓதுகின்றோம். பெருமானார் அவர்களை நிறைய புகழ்ந்துடுறாங்க, புகழ்ந்து உச்சத்துக்கு கொண்டு போயிடுறாங்க. எந்த அளவுக்கு? அல்லாஹ் அளவுக்கு கொண்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ் புகழ்ந்த மாதிரிலாம் நம்மளால புகழ முடியாது. அல்லாஹ் பெருமானாரை ஒரு உச்சத்துக்கு அழைத்து சென்றான். அந்த உச்சத்தை உலகத்தில் யாரும் 1000 கவிஞர்கள் பிறந்தாலும் அவர் புகழை பாடி முடிக்க முடியாது என்று சொன்னார் அல்லவா? அல்லாஹ் பெருமானாரை வரஃபஅனா லக திக்ரக், நபியே நாயகமே உங்களுடைய புகழை உயர்த்தி கொண்டே இருக்கின்றோம். That is not a past tense, that is a present tense and future tense. வரஃபஅனா லக திக்ரக், உங்களுடைய புகழை உயர்த்தி விட்டோம். இறந்த காலம் அல்ல, உயர்த்தி கொண்டே இருக்கின்றோம். எப்படி அல்லாஹ் உயர்த்துகின்றான்? நபிகள் நாயகத்தை பார்த்து ஒரே வார்த்தையில் அல்லாஹ் சொன்னான், நபியே நாயகமே, என்னுடைய புகழ் எங்கெல்லாம் ஒலிக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் உங்களுடைய திருநாமம் சொல்லப்படும். தொழுகையில் அல்லாஹு அக்பர், அல்லாஹ்வை உயர்த்துகின்றோம், உயர்த்தி பேசுகின்றோம், தக்பீர் சொல்லுகின்றோம். சுபஹான ரப்பியல் அலீம், அல்லாஹ்வை நாம் தஸ்பீஹ் செய்கின்றோம். அதே தொழுகையில அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் என்று என்னுடைய துதி பாடக்கூடிய தொழுகையில் கூட நபிகள் நாயகமே உங்களை பற்றி பேசப்படும். அதையும் தாண்டி உலகத்தில் ஒரு வினாடி போது கூட வாங்கோசை இல்லாமல் இந்த உலகம் சுழற்சி அடைவதில்லை. அப்படி இந்த பூமி சுழற்சி அடையக்கூடிய அந்த நேரத்திலே எல்லா இடங்களிலும் பாங்கு சொல்லப்படுகிறது. அப்படி பாங்கு சொல்லப்படக்கூடிய நேரத்திலே அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பிலால் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்றும் சொல்வார்கள். எனவே உங்களுடைய புகழை நாம் உயர்த்தி கொண்டே இருக்கின்றோம். அத்தகைய மாநபியினுடைய வழியிலே, நன்மக்களுடைய வழியிலே நாம் நடக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய சமூகம் எங்கே சென்று கொண்டிருக்கின்றது? மீலாதின் அவசியம். சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். நிறைய மஹல்லாக்கள்ல மொய்தீன் ஆண்டவர்களுடைய கந்திரி சிறப்பாக நடத்துறீங்க. 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா செலவு செஞ்சு அன்ன தானங்கள் வழங்குகின்றீர்கள். அதே நேரத்திலே வலிமார்களுடைய வரலாறுகளை நீங்கள் பயானாக இது போன்ற ஆலிம் உலமாக்களை வர வைத்து உங்களுடைய பகுதியிலே குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படுத்துங்கள். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லிமு அவுலாதக்கும் ஹுப்ப நபியுக்கும் வ ஹுப்ப அகல பைத்திஹி வ திலாவத்தில் குர்ஆன். பிள்ளைகளுக்கு அலிப் பே தேன் மதரசாவை உங்களுடைய பள்ளிவாசல்ல ஓதி கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்க பிள்ளைகளுக்கு நபிகள் நாயகத்தினுடைய பிரியத்தை கற்றுக் கொடுங்கள். நபிகள் நாயகத்தினுடைய வரலாற்றிலே வந்த வலிமார்களுடைய கௌது நாயகம் என்று சொன்னால் யார்? காஜா கரீபுன் நவாஸ் என்று சொன்னால் யார்? ஷாகுல் ஹமீத் பாதிஷா நாயகம் என்று சொன்னால் யார்? அகல பைத்துகள் என்று சொன்னால் யார்? வரலாற்றை சொல்லிக் கொடுங்கள். வரலாற்றை சொல்லிக் கொடுக்காமல் நீங்கள் இல்மிலே நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கின்றீர்கள். ஒரு ஆலிமா நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்துல அலிபே தேன்னு 4 வருஷமா பிள்ளைகளுக்கு ஓதி கொடுத்த, 4 வருஷமா மார்க்க கல்வியை பயின்ற ஒரு ஆலிமா ஒரு இந்துவோடு ஓடி சென்று கோவிலிலே தாலி கட்டுகின்றாள். அவளுக்கு குர்ஆன் ஓத தெரியாதா? ஹதீஸை பற்றி தெரியாதா? காரணம் என்ன? வலிமார்கள் நடந்த வழியை அந்த பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்கவில்லை. இஷாரா வந்துவிட்டது பாருங்க. 41 உயிர் கரூர்ல இறந்திருக்கிறது. அதுல 41 பேர்ல யாருமே இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடாதுன்னு நினைத்து பத்திரிகையை திறந்து பார்த்தால் ஆச்சரியம். இறந்து போகும் பொழுது கூட என்னுடைய இறுதி ஊர்வலம் ஃபாத்திமா நாயகி அம்மா அவர்கள் ஹிஜாபோடு செல்ல வேண்டும் என்ற வந்த அந்த வழியில் வந்த இஸ்லாமிய சமூகம் வழி தவறி ஒரு கூத்தாடிக்கு பின்னால் ஆட்டு மந்தைகளாக கூட்டத்தில் இணைந்து 41 உயிர்கள் இழந்தது. அந்த 41 உயிர்ல திண்டுக்கல்லுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை சார்ந்த ஒரு பெண் இஸ்லாமிய சகோதரியும் இறந்திருக்கின்றாள். அவருடைய ஜனாசாவும் வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய பெயர் என்ன தெரியுமா? ஃபாத்திமா. எங்கே சென்று கொண்டிருக்கின்ற சமூகம்? அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். காலத்தின் அவசியம். இது போன்ற நல்லோர்களுடைய வழியை நடக்கக்கூடிய அந்த தர்பியத்துகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பது காலத்தின் கட்டாயமாகும். மீலாது இன்னும் சிறப்பாக நடத்தப்பெற வேண்டும். கௌது நாயகத்தினுடைய உருஸ் வெறுமன ஃபாத்தியா ஓதி நெய்ச்சோறு கொடுத்து ஊரு ஃபுல்லா கொடுப்பதையும் தாண்டி ஒவ்வொரு பள்ளிவாசல்ல குறிப்பாக பெண்களுக்கு இது போன்ற விழிப்புணர்வு பிரச்சாரங்களை செய்து நல் மக்களுடைய வாழ்க்கையினுடைய வழிமுறைகளை அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக.